Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோடய வரலட்சுமி பூஜையும் அதோட சிறப்பும் தாங்க பார்க்க போகிறோம். 8 வருஷமாக இந்த பூஜையை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இந்த பூஜையை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஜீரோவாக தாங்க ஆரம்பித்தேன். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு கூட தெரியாமல் ஒரு புக்கை பார்த்து படிச்சுட்டு அந்த புக்கில் இருக்கிற மாதிரியே வெறும் கலசம் மட்டுமே வச்சு ஆரம்பித்தேன். இந்த பூஜையோட பலனை பற்றி சொல்லணும்னா 27 தாம்பூலத்தட்டு வச்சு கொடுக்குற அளவுக்கு நான் முன்னேறி இருக்கிறேன். அப்படிங்கும்போது இந்த பூஜையோட சிறப்பை வேறு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. அவ்வளோ சிறப்பான மனநிறைவான பூஜைன்னே சொல்லலாம். இந்த பூஜையை எப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத சின்ன சின்ன டிப்ஸோட பார்க்கலாம். பூஜைக்கு முந்தின நாளே ஒட்டடை எல்லாம் அடித்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி சாமி ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வெளியே எடுத்துட்டு சாமி ரூமை நல்லா தொடச்சிட்டு அப்புறம் நம்ம தீர்த்தம் ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அந்த தீர்த்தம் வச்சு அந்த தீர்த்தம் தெளிச்சுட்டு சாமி ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சு அடுக்கி வச்சிடணும். தீர்த்தம் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் மாட்டு சாணமோ மாட்டு கோமியமோ இல்லை மஞ்சள் தண்ணியாவது தெளிச்சுட்டு அப்புறம் சாமி ஃபோட்டோஸை அடுக்கிடலாம். வியாழக்கிழமை காலையிலேயே எழுந்திரிச்சு வீட்டை தொடச்சி சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு சமையல் முடிச்சுட்டு 2 மணி வாக்கில் மண்டபம் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். கலச தேங்காவில் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அம்மனோட முகத்தை அதில் பதிச்சு நல்லா கட்டிட்டேங்க. அம்மனோட திரு உருவத்தில் இருக்கிற கலசத்தில் நான் என்னெல்லாம் சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர், ஜவ்வாது, துளசி, காயின்ஸ், மஞ்சள் ஒரு பிஞ்ச், மறிக்கொழுந்து, இந்த மங்கள பொருட்கள்லாம் சேர்த்துட்டு மா இலை பார்த்திங்கன்னா 5, 7, 9ன்னு ஒத்தப்படையில் வையுங்க. கலசத்தில் பார்த்தீங்கன்னா அரிசியோ தண்ணியோ உங்கள் விருப்பப்படி நிரப்பிக்கலாங்க. கலச தேங்காய் வைக்கிறது நல்ல நேரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மங்கள பொருட்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அம்மன் முகம் பதிச்ச தேங்காவை கலசத்தில் வச்சிடலாம். கலசம் வச்சதுக்கப்புறம் நல்லா ஆட்டி அசைச்சு பார்த்துக்கோங்க. கலசம் சரிஞ்சிராமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். கலசத்தில் தேங்காய் நல்லா பதிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி ரெடி ஆயிட்டாங்க. அடுத்ததாக வாழை மரம் கட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு மண்டபம் ரெடி பண்ணதுக்கப்புறமா வாழை இலை போட்டு அது மேலே ஒரு கை அளவுக்கு பச்சரிசி போட்டு அது மேலே முக்காலியில் அமர்த்திட்டேங்க. எங்கள் குல வழக்கப்படி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பெண்கள் சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முக்காலியில் உட்கார வைக்கிறதான் பழக்கம். அதன்படி நான் முக்காலியில் உட்கார வச்சுருக்கேன். வாழை மர தோரணமெல்லாம் கட்டி மண்டபம் ரெடி ஆயிடுச்சுங்க. சீரியல் பல்பெல்லாம் போட்டு மகாலட்சுமி தாயாரும் ரெடியாக இருக்கிறாங்க. நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக நெய்வேத்தியம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணணுங்க. ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். அதுக்காக நான் இன்றைக்கி அவல் பாயாசம் தாங்க செஞ்சுருந்தேன். உள்ளே வச்சு தான் நெய்வேத்தியம் பண்ணணும். வெளியில் வெறும் தேங்காய் பழம் மட்டுமே வச்சு கற்பூரம் ஏற்றி ஆரத்தி காமிச்சு உள்ளே அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நெய்வேத்தியம் பண்ணணும். மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு படையல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணுங்க. அதுக்காக இன்றைக்கி நான் அவல் பாயாசம் செஞ்சுருக்கேன். அவல் பாயாசம் செஞ்சு உள்ளே அம்மனை வீட்டுக்கு அழைச்சதுக்கப்புறம் உள்ளே வச்சு ஏதாவது ஒரு படையல் வச்சு நம்ம தூப தீபம் ஏற்றி சாமி கும்பிடணுங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நினச்ச நேரத்தில் கரெக்டாக அம்மனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அமர்த்திடலாம். அதனால் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிரசாதம் முதல் கொண்டு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு கரெக்டான நினச்ச நேரத்தில் அம்மனை உள்ளே அழைச்சி தூப தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுறலாங்க. மகாலட்சுமியை உள்ளே அழைச்சிட்டு வரும்போது இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை பாக்கு, பழம் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்கணும். குத்து விளக்கு இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு வெளியில இருந்து அழைச்சிக்கிட்டு வர்றதுக்காக ரெடியாக எடுத்து வைக்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. சாம்பிராணி காமிச்சு, ஊதுபத்தி காமிச்சு, கற்பூர ஆரத்தி காமிச்சு மகாலட்சுமி தாயாரே நிரந்தரமாக எங்கள் வீட்டில் குடியிருக்கணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி மகாதேவியை ஷவித் மக விஷ்ணு பதினி ஷகி மகி தானியலக்ஷ்மி பிரச்சோதயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரலாங்க. மண்டபத்தில் அமர்த்தினதுக்கு அப்புறமா மறுபடியும் சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு நெய்வேத்தியானமாக ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு படையலாக நெய்வேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை யாருக்காவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்லாங்க. வியாழக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிற அந்த முறையான பூஜை முடிஞ்சதுங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்காக முந்தின நாளே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, இந்த தாம்பூலத்தட்டெல்லாம் வந்து முன்னாடியே எடுத்து வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தாம்பூலத்தட்டில் கொடுக்குறதுக்கு என்னெல்லாம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், குங்குமம், வளையல், இந்த மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் நீங்கள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்களோ, எத்தனை தாம்பூலம் கொடுக்க போகிறீங்களோ அத்தனை தாம்பூலம் முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம படையலுக்கு தேவையான பதார்த்தமெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வியாழக்கிழமை பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்திருச்சு ஸ்டவ்வை தொடச்சி முடிச்சுட்டு வீடு துடைக்கக்கூடாதுங்க. வீடு துடைக்காமல் போய் குளிச்சுட்டு வந்துடணும். படையலுக்கு தேவையான பிரசாதம்லாம் செய்கிறதுனால ஸ்டவ்வுக்கு பொட்டு வச்சுட்டு அப்புறமா நீங்கள் பிரசாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். அரிசி மாவு கோலம் ரொம்பவே சிறப்பானதுங்க. அரிசி மாவில் கோலம் போட்டு அது மேலே நீங்கள் செம்மண் இடுறது ரொம்பவே விசேஷமானது. அரிசியை ஊற வச்சு அரைச்சி அந்த மாவில் கோலம் போட்டிங்கன்னா உங்களோட கோலம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. வீட்டு முன்னாடி ஒரு தெய்வீகமாக இருக்கும். அதுலேயும் செம்மண் இடும்போது பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு பூஜை ரூம்லேயும் கோலம் போட்டுட்டு வாசலில் பூ பொட்டெல்லாம் வச்சு சாமிக்கு, அதாவது அம்மனுக்கும் அலங்காரம் பண்ணி பூ வச்சு பொட்டு வச்சு 6 மணிக்கு முன்னாடியே விளக்கேற்றிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரசாதம், அதாவது படையலுக்கு வைக்கிற பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணினதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பழம்லாம் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். காலையில் விளக்கேற்றுற நேரம்னு பார்த்திங்கன்னா 6 மணிக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுருங்க. அப்புறமா நீங்கள் பிரசாதம் வச்சு படையல் வைக்கலாம். படையலுக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய பிரசாதம்னு பார்த்திங்கன்னா பச்சைப்பருப்பு பாயாசம், கொழுக்கட்டை, இட்லி, சாம்பார், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் எதுனாலும் எடுத்துக்கலாம். பழங்கள்னு பார்த்திங்கன்னா ஆப்பிள், மாதுளம், திராட்சை, வாழைப்பழம், மா, கொய்யா, நெல்லிக்காய் இது மாதிரியான பழங்கள் எடுத்து நிறைய பழங்கள் நிறைய வைக்கிறது ரொம்பவே விசேஷங்க. உங்களால் முடிஞ்சால் பஞ்சாமிர்தம் செஞ்சு வச்சுக்கலாம். தேன் இந்த மாதிரி உங்களோட விருப்பப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்களோட விருப்பப்படியான பிரசாதம் செஞ்சு வச்சு படையல் வைக்கலாம். முக்கியமாக இருக்க வேண்டியது கொழுக்கட்டை, இட்லி, பச்சைப்பருப்பு பாயாசம். முடிஞ்சால் நீங்கள் பஞ்சாமிர்தம் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முக்கியமாக படையலில் இருக்க வேண்டிய பொருட்கள்ங்க. ப்ளவுஸ் பீட், மஞ்சள் குங்குமம், மஞ்சக்கயிறு, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு எல்லாமே முதல் நாளே நான் எடுத்து வச்சுட்டேங்க. பூஜைக்கு தேவையான அனைத்தும் ரெடியாக இருக்குங்க. இப்போது கும்பிட ஆரம்பிச்சிடலாங்க. அவங்கவுங்க விருப்பப்படி குங்கும அர்ச்சனை பண்ணலாம், பூக்கள் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். எதுவுமே தெரியலன்னா 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணி சாம்பிராணி ஊதுபத்தி காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்திருந்த சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து வந்தவங்களுக்கு நோம்பு கயிறு கட்டி விட்டு நாங்களும் நோம்பு கயிறு கட்டி எங்களோட விரதத்தை முடிச்சுக்கிட்டோங்க. வந்திருந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறமா தாம்பூலம் வாங்கிக்கிட்டு ஒருத்தர் காலில் ஒருத்தர் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டாங்கங்க. மனநிறைவோட சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. தாம்பூலமெல்லாம் கொடுத்து முடித்ததுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து திருஷ்டியையும் கழித்து முடிச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை காலையில் நல்ல நேரம் பார்த்து ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதமாக வச்சு நான் இன்றைக்கி பால் பாயாசம் தான் செஞ்சுருந்தேன். பால் பாயாசம் செஞ்சு வச்சு அம்மனுக்கு காலையில் பூஜையை முடிச்சுட்டு அம்மனோட மண்டபத்தை எல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அம்மனையும் அலங்காரத்தை எல்லாம் எடுத்துட்டாங்க. கலசத்தையும் பிரித்து எடுத்துட்டேன். கலசத்தில் உள்ள தேங்காயை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரிசி ட்ரம்மு இல்லை அரிசி கோணி பை வச்சுருப்போம்ல, அந்த அரிசி ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது நம்ம எந்த வாரம் பண்ணுறோமோ அது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு பூஜை ரூமில் அந்த தேங்காயை உடச்சி வச்சு படையல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கோயிலில் கொண்டு போய் கொடுத்து அந்த தேங்காயை அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. கலசத்தில் வச்ச அரிசியை வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பிரசாதமாக செஞ்சு சக்கரை பொங்கலாவோ வெண்பொங்கலாவோ எது வேணாலும் செஞ்சு நெய்வேத்தியமாக படையல் வச்சு சாமி கும்பிடலாங்க. இந்த வருஷம் என்னோடய வரலட்சுமி பூஜை நல்லபடியாகவே ரொம்பவே சந்தோஷமாக மனநிறைவோடு முடிஞ்சிருச்சுங்க. இந்த பூஜையை செய்யும்போது ரொம்பவே மன நிறைவோடு இருக்குங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.